என்னடா எங்கே போனாலும் துரத்துறீங்க, எங்கேயுமே ஒளிய விட மாட்டாங்க போல இருக்கே. பேசாமல் இந்த பேக்காக மாறிடுவோம். ஆ இப்போ கண்டுபிடிக்க மாட்டானுங்க. பக்கத்தில் பால் இருக்கா, அதை தான் அடிப்பானுங்க. டே டே இவன்டாவது அடாப்பாவி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன கேம் பிளே பார்க்க போகிறோம் அப்படின்னா hide online gameplay தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக எனக்கு இந்த கேம் பிளே பண்ணணும்னு ஆசை. ஸோ அதுக்கான டைம் வந்து இப்போ தான் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கேமை பற்றி ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, சின்ன வயசில் நம்ம ஹைட் அண்ட் சீக் விளையாடிருப்போம்ல, அந்த மாதிரி தான். ஸோ நம்ம இப்போ கேமை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு விளையாட ஆரம்பிப்போமா? என்னடா அது பாத்ரூம்குள்ளே கொண்டு வந்து விட்டுட்டீங்க. ஆமாம், இப்போ நான் எங்கே இருக்கேன்? ஓ, இந்த கை கழுவுற வாஷ் பேஷன் தான் நானா? ஆமாம், என்ன இவ்வளோ பெரிய ஐட்டமாக இருக்கேன், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவானுங்களே. இது நல்லா இருக்காது, வேற ஏதாவது ஐட்டமாக மாறணும் சீக்கிரம். வெளில போகலாமா இல்லை இங்கேயே இருக்கலாமா? வெளில போனால் சுட்டு தள்ளிடுவாங்க நம்மள. இங்கே வேற எந்த ஐட்டமும் மாற முடியாது, என்ன பண்ணுறது? சரி வெளியே போய் பார்ப்போம். ஆ, எவனும் இல்லை. இங்கே ஒரு தொலைஞ்சிருக்காங்க, நம்மளால தான். பேசாமல் நம்ம இந்த ஸ்ப்ரைட் டின்ன மாறிடுவோம், எவனும் கண்டுபிடிக்க மாட்டான்னு நினைக்கிறேங்க. சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து நம்ம வேற இடத்துக்கு போவோம். ஏன்னா நம்ம டீம் மட்டும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்கான். அவனுக்கு சவுண்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே சேர்த்து சுட்டு கொள்ளிடுவாங்க. ஆகா, இதுக்குள்ளே ஒளிய முடியாது போல இருக்கே. வேற எங்கே போகிறது? எங்கே இருக்காங்க? அங்கே பாருங்க, வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கையில சிக்கணும், போட்டு தள்ளிடுவாங்க போல இருக்குதே. ஆஹா, என்ன நம்ம கிட்ட இருந்தா சவுண்ட் வருது, கண்டுபிடிச்சிருவாங்களோ? டே வராதரா வராதரா, ஐயோ வந்துட்டாங்க, ஓடுறா ஓடுறா ஓடுறா, நிக்காத, எங்கேயாவது ஓடு ஒளிஞ்சுக்க. ஆஹா, கண்டுபிடிக்கலிங்க, போயிட்டான் எப்படியோ. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப நேரம் இருக்க முடியாது, வேற இடத்துக்கு சேஞ்ச் ஆயிடுவோம் சீக்கிரமா. பேசாம நம்ம பழைய இடத்துக்கு போயிடுவோம், அங்கே தேட மாட்டானுங்க. ஏன்னா நம்ம அந்த பக்கம் இருக்கோம்னு சொல்லிட்டு அங்கே தான் தேடிட்டு இருப்பானுங்க, எங்க கண்டுபிடிக்க மாட்டானுங்க. ஆஹா, என்ன மறுபடியும் பாத்ரூம்குள்ளே வந்துட்டோம். அடடா, பாட்டு வேற பாட ஆரம்பிச்சிருச்சே, வந்துருவானுங்களோ? கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிருவானுங்க. ஐயோ யாரும் வந்துடாதீங்கடே, ப்ளீஸ் ராடே. அடே கொஞ்சம் மெதுவாக தான் கத்துறா, ஏன்டா இப்படி கத்துற? கண்டுபிடிச்சிருவாங்கடா, கொஞ்சம் மெதுவாக கத்துறா. எவனும் ஐயோ அக்கா அக்கா நான் இல்லை, ஐயோ வந்து கண்டுபிடிச்சிட்டாலே. சூப்பருங்க, பண்ணியை மாற்றி விட்டேங்க அவளை. இப்போ இங்கேயே ஒளிஞ்சுக்குவோம், வரமாட்டான்னா நம்ம வெளியே போயிட்டோன்னு வெளியே போய் தேடுவா. இங்கே கண்டிப்பாக வரமாட்டான் தான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சே. பார்ப்போம். உடனே வந்துட்டாங்கடே. ஐயோ இப்போ எங்கே ஓடுறதுன்னு தெரியலையே, என்னடா இப்படி பண்ணுறீங்க? ஒரு இடத்துல ஒளிய விட மாட்டேங்கிறாங்க. ஐயோ அடிக்கிறாள் அடிக்கிறா, ஐயோ இது வேற ஜம்ப் ஆக மாட்டேங்குது, குதிரை சீக்கிரமாடே, எங்கடா? ஆகா, நம்ம ஆள் இங்கே ஒருத்தர் ஒளிஞ்சிருக்காங்க, பேசாம வேற இடத்துக்கு போயிடுவோம். நம்மளை வெறி கொண்டு தேடிட்டு இருக்காங்களே, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க விட மாட்டேங்கிறாங்க. எங்கே ஒளிருது? ஆகா, மறுபடியும் நம்ம ஆள்கிட்டே வந்துட்டோமே. அடடா, இங்கே தான் இருக்கா. ஐயோ ஓடுறா ஓடுறா ஓடுறா, ஐயோ என்ன குதிக்க முடியல. ஏமா ஏமா வேற ஆளே கிடைக்கலையா, நான் தான் கிடைச்சேனா உனக்கு? ஐயோ லைஃப் வேற குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, அந்த பாட்டு வேற பாடிக்கிட்டே இருக்கு, எங்க ஒளிருன்னு தெரியலையே. அடே பார்த்துட்டாங்க, முடிஞ்சு சோழி. நான் நல்லா விளையாடுனதுனால எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னவா இருக்கேன்னா, இது என்ன சாக்லேட் ஷேக்குன்னு நினைக்கிறேன். ஓ எங்கே இருக்க? அவன் இந்த இடத்துல இருக்காங்க, கண்டுபிடிக்க மாட்டானுங்கன்னு நினைக்கிறேன். அங்கே தான் தேடிக்கிட்டு இருக்கானுங்க. நமக்கு சவுண்டு வந்துச்சுன்னா தான் பிரச்சனை. சவுண்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் கீழே இறங்கிக்குவோம். அப்போ தான் ஐயோ வர்றாங்க வர்றாங்க, கண்டுபிடிச்சிட்டானா? ஐயோ பாட்டு வேற பாட போதே, பாட ஆரம்பிச்சிருச்சே பாட ஆரம்பிச்சிருச்சே, எங்கே போகிறது? சரி இப்போ மெதுவாக ஹண்டர் எங்கே இருக்கான்னு பார்ப்போம். அவன் எங்கே இருக்கானோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணலாம். அவன் வெளியே எங்கே நம்ம பார்த்து ஓடி வந்தானா அவன் எங்கேயாவது ஓடிடலாம். ஸோ அங்கே தான் இருக்கான், இங்கே வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
ஆஹா வர்றாங்க, மெதுவாக வர்றாங்க வர்றாங்க, மேலே ஏறிடுவோம். இங்கே யாரும் இல்லை, அந்த பக்கம் தேடிட்டு இருக்கான். யாரும் இல்லை யாரும் இல்லை, நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஆஹா யாரா அடப்பாவி, டே யாரா அது? இங்கே வந்து நேரா நம்ம மண்டை மேலேயே போடுறது. டே ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? எங்கடா ஒளியுது? நான் யாரும் ஓடிக்கிட்டே இருக்கேன், நிற்க விட மாட்டேங்க எங்கடா ஒரு இடத்துல. ஐயோ மறுபடியும் இந்த இடமா? ஐயோ கூடையா மாறிடலாமா? ஐயோ கூட ஈஸியாக அடிச்சிருவாங்களே, போட்டாங்கடா. என்னது ஹண்டர்ஸ் வின்னா? அப்போ நம்ம டீம்மேட் எல்லாரையும் போட்டு தள்ளிட்டாங்களா? அடா பாவமே. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹண்டர் பொசிஷனுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பாருங்கடா, டே என்னை எப்படிலாம் சுட்டீங்க துரத்தி துரத்தி. இப்போ நான் உங்களை ஒருத்தர் கூட விட மாட்டேன்டா, பாருங்கடா. நீங்கள் எங்கே ஓடி ஒளிஞ்சாலும் நான் விட மாட்டேன்டா, துரத்தி துரத்தி அடிப்பேன்டா. இந்த ஒருத்தர் ஓடுறாங்க, நம்ம டீம்மேட் பார்த்துக்குவானுங்க. நம்ம இந்த பக்கம் போவோம், ஏன்னா இந்த பக்கம் நிறைய பேர் இருப்பானுங்க. நம்மளும் இந்த பக்கம் தான் கேமை ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே தான் எவனாவது இருப்பான், எவனாவது பாட்டு பாடட்டும், துரத்திட்டு போய் அடிக்காம விட மாட்டேங்க. எங்கே இருக்கானுங்க? இந்த ஃப்ரிட்ஜாக மாறி இருப்பானுங்களோ, பூச்செடியா எதா இருப்பானுங்கன்னு தெரில. நம்ம சும்மா சுட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம லைஃப் வேறு குறைஞ்சிரும். நம்ம கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தால் தான் இவங்களை கண்டுபிடிக்க முடியும். அவசரப்பட்டு சுட்டோம்னா நம்ம லைஃப் முடிஞ்சிடும். இந்த பாத்ரூமில் தாங்க நான் ஒளிஞ்சிருந்தேன். கண்டிப்பாக இங்கே எவனாவது இருப்பான். நம்ம எங்கே எங்கே இருக்கானுங்கன்னு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒவ்வொரு மண்டையிலையும் பாட ஆரம்பிச்சிடும். நம்ம அப்போ வந்து அவனுங்களை வச்சுக்கலாம். எங்கே பாடுதுன்னு தெரியல, எங்கேயோ பாட ஆரம்பிக்குதுங்க. பாட்டு சத்தம் எங்கேயோ பக்கத்தில் தான் கேட்குற மாதிரி இருக்குது. எங்கே இருக்கானுங்கன்னு தெரியலையே. இங்கே தான் பக்கத்தில் இந்தா கேட்குதுங்க, இதுக்குள்ளே தான் இங்கே கேட்குது. டே வாங்கடா வாங்கடா, இங்கே தான்டா இருக்கான், வாங்கடா டே, இங்கே தான்டா கேட்குது, அந்த இருக்கான்டா டே, எங்கடா இருக்காடே, என்னடா மண்டை மட்டும் தெரியுது, ஆளை காணோம். சுடு சுடு சுடு, பரவாயில்ல, கண்ணே தெரியலனா சுட்டு கொல்ல அவனை, முடிச்சு விடு முடிச்சு விடு. என்ன ஐட்டமா இருக்கான்னு கூட தெரியல, நம்ம பாட்டுக்கு சுட்டுட்டு இருக்கோம். என்ன செத்துட்டானா? என்னடா சொல்றீங்க? டே என்ன ஐட்டமா இருந்தான்னு கூட தெரியலையே, நம்ம பாட்டுக்கு சுட்டுட்டு அவ்வளோ அவ்வளோ நம்மளும் சேர்ந்து இந்த ஒருத்தர் இருக்காங்க. போடு போடு சுடு சுடு, விடாத விடாத, முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன். இந்த வாங்கடா டேய், நான் யாருன்னு இப்போ காட்டுறேன்டா, விடமாட்டேன்டா அவங்க ஒருத்தனையும். இந்த பில்டிங் ஏரியாவில் கண்டிப்பாக வேணாது இருப்பாங்க, ஆனால் என்னவா இருக்கானுங்கன்னு தான் தெரியல. அந்த சவுண்டு வந்தால் தான் நம்மளாம் கண்டுபிடிக்க முடியும். எங்கே சவுண்டு வருது? சவுண்டே வரலையே, எங்கே சவுண்டு வருதுன்னு தெரியலையே. இரு இரு பொறுமையா இரு, அடிப்போம். எங்கே இருந்தாலும் விடமாட்டேன்டாடே உங்களை. நான் எவ்வளோ பெரிய ஹண்டர்னு இப்போ காட்டுறேன்டா உங்களுக்கு. சில பேர்லாம் அடிச்சா சீக்கிரம் சாகவே மாட்டேங்கிறானுங்க. ஏதாவது ஹெல்த் பேக் ஏதாவது போட்டு வச்சிருக்காங்களா தெரியல. இங்கே இருக்காங்க ஒருத்தன், போடு போடு, துரத்து விடாதே. என்னடா மின்னல் வேகத்தில் போறடே, எங்கடா இருக்க? இன்னும் இப்படி ஆட்டம் காட்டுறான் டே, யாரா அவன்? அந்த இருக்காங்க, போடு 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 போடு, அடி அடி, விடாத விடாத. முடிச்சிச்சு முடிச்சாச்சே. இன்னும் எத்தனை பேர் இருக்கானுங்கன்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரே ஒருத்தர் இருப்பான்னு நினைக்கிறேன். பர்கரா இருக்கானா என்னவா இருக்கான்னு தெரியல. இந்த டப்பா எதா இருப்பானுங்கன்னு தெரியலையே. எங்கேயோ சத்தம் வர மாதிரி இருக்குது. இங்கே தான் சத்தம் வருது. டே எங்க தான் இருக்கான்டா, போடுறா போடுறா ஸ்பைட்டு, விடாத விடாத, போட்டு தெளியாச்சுங்க. நம்ம வின் பண்ணியாச்சு. ஏ நான் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பில்லிங் மிஷின் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஓடிட்டு இருக்காங்க. நம்ம டீம் மட்டும் தான். அதுக்குள்ள பொம்மையா மாறிட்டாங்க. அடா பாவி, நீ இங்கே தான் இருக்கியா? என்னை மாட்டி விடுறதுக்குன்னே வருவானுங்க போல இருக்குது. ரெண்டு பேர் வேற துரத்திட்டு வரானுங்க. கண்டுபிடிச்சிருவானுங்களோ? கண்டுபிடிக்கல. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வெறி கொண்டு ஓடிட்டு இருக்கானுங்க. நம்ம இங்கேயே இருக்கிறது தான் சேஃபு. இப்போதைக்கு வந்து நம்ம இப்படியே இருக்கலாம், எங்கேயும் போக வேண்டாம். எவனாவது வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை சவுண்டு கேட்டுச்சுனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கீழே இறங்கி கீழே வந்து அந்த டெஸ்க்கு பக்கத்தில் ஒளிஞ்சுக்குவோம். ஆஹா பாட்டு ஆரம்பிக்க போதுங்க. நம்ம கீழே இறங்கி தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆஹா பாட ஆரம்பிச்சிருச்சே.
எவனாவது வந்துருவானோ? வரமாட்டான் தான் நினைக்கிறேன். இந்த பாட்டு பாடினாதான் நமக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுது. எங்கேயாவது ஒளிஞ்சிக்கலாமா? எவனும் வரல, அப்புறம் என்ன எங்கே போய் ஒளியுறது? வர்றாங்க, அங்கே இருக்காங்க, பரவாயில்ல அங்கே தான் இருக்கான், பேசாமல் இங்கேயே இருப்போம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து வேற டாயாக தான் மாறிடுவோம், இந்த பொம்மையாக மாறிடுவோம், அதான் நல்லது. அடா பாவி, நீ இங்கே தான் இருக்கியா? அதான் என்னடா பாட்டு சத்தம் கொஞ்சம் சவுண்டாக கேட்குதே என்னடான்னு பார்த்தேன். நம்ம டீம் மட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க இருக்கான். அந்த இருக்காங்க, வந்துருவானோ? வந்தால் பார்த்துக்குவோம். மே மேலே எங்கேயாவது இந்த கடைசி இதுக்கு போயிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஈஸியாக அடிக்க முடியாது. மேலே போக முடியுமா? போக முடியுமா முடியாதான்னு தெரியலையே. ஐயோ பாட்டு பாட ஆரம்பிச்சிச்சுங்க. ஐயோ வந்துட போகிறான் வந்துட போகிறான், வந்துட்டாங்க வந்துட்டாங்க. டே டே நான் இல்லடா, டே வேற மேலே இருக்கான்டா, அவனை போடுறான். ஆஹா கண்டுபிடிக்கலன்னு நினைக்கிறேன். அப்படியே அசையாமல் இருப்போம். அடடா கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓடுற ஓடுற ஓடுற, ஜம்பு போடு. ஐயோ ஜம்ப் பண்ண முடியலையே, சீக்கிரம் போடா போடா ஓட ஓடுற ஓடுற ஓடுற. ஐயோ இங்கே பாரு, விரட்டி விரட்டி அடிக்கிறாங்களே. மூணு பேர் ஒருத்தனை போட்டு அடிச்சிட்டு இருக்கானுங்க. நம்ம எங்கே போகிறது இல்லை. ஜம்பே இங்கே இங்கே எங்கே எங்கே போகிறது எங்கே போகிறது? அந்த பாலா மாறிடுவோம். அடே சீக்கிரமா மாறி தோடா சீக்கிரமா. அக்கா அது நான் இல்லைங்கக்கா, அக்கா என்ன துரத்தாத. ஐயோ அந்த அக்கா பாத்துருச்சுங்க. அக்கா நான் இல்லைங்கக்கா அது. ஐயோ இங்கேயே சுத்தி சுத்தி ஆடிக்கிட்டு இருக்கனே. அக்கா அக்கா விட்டுருங்கக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா என்ன விட்டுருங்கக்கா. அக்கா நான் இல்லைங்கக்கா அது. ஐயோ எங்க போனாலும் துரத்துறாங்க, எங்க ஒளியறதுன்னு வேற தெரியல. இந்த பாட்டு வேற பாடிட்டு இருக்குதா. பேசாம இந்த பேக்கா மாறிடுவோம். ஓகேங்க, பேக்கா மாறியாச்சு. இந்த பாலை தான் அடிப்பானுங்க, நம்மளை விட்டுருவானுங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ பார்த்துட்டானுங்களே, முடிஞ்சு ஜோலி. அடா பாவிங்களாடே, என்னை இப்படி துரத்தி துரத்தி அடிச்சு கொண்டுட்டீங்களாடா. இப்போ நம்ம டீம்மேட்லாம் என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். இந்த ஒருத்தர் ஓடுறாங்க, ஓடுறா ஓடுறாடே, நிற்காதடா ஓடுறாடே, வர்றானுங்கடா, மாட்டிடுவான்னு நினைக்கிறேன். என்ன சிரிக்கிற? ஓடுறா சீக்கிரமா, போடு போடு, இவிடா துரத்துறா, டே ஏதாவது ஒன்று மாறி துறடா. இப்படி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏ விட மாட்டாங்க போல இருக்குது. போடு வச்சு செய்கிறாங்க, கண்டிப்பாக முடிச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். முடிச்சு விட்டாங்க. பா வெறி கொண்டு அடிக்கிறாங்க. ஒரு ஆள் கிடைச்சா போதும், துரத்து துரத்து துரத்துறாங்க. இன்னும் மற்ற டீம்மேட்டில் எங்கே போனானுங்கன்னு தெரில. இந்த ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவனும் பேக்காக தான் இருக்கான் போல இருக்குது. என்னடா இப்படி ஓப்பனில் ஓடிட்டு இருந்தா கண்டிப்பாக சுட்டு கொண்டுருவாங்கடா. எங்கேயோ ஒளிஞ்சு தோலடா. மாட்டினாங்க இவங்க, கண்டிப்பாக முடிச்சு தள்ளிடுவாங்க. ஓ மூணு பேரையும் இதாக மாற்றி விட்டாங்க. சூப்பருங்க, வேற லெவல் கேம் ப்ளே பண்ணுறானே. சூப்பர்ரா சூப்பரா சூப்பர்ரா, நல்லா விளாட்றடா. ஏழு ஏழே மாட்டின மாட்டின முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். என்ன இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க? இன்னும் நம்ம ஆளுங்க இருக்கானுங்க போல இருக்குது. என்னடா இப்படி தேடிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம ஆளு எவனோ செம்மையாக ஒரு ஆட்டம் காட்டிட்டு இருக்கான் போல இருக்குது. சூப்பருங்க, வின் பண்ணிட்டோம். வேற மாதிரி வேற மாதிரி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹண்டர் ஆயாச்சு. இந்த டைமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனையும் விடாமல் துரத்தி அடிக்கணும். நம்மளை கடைசியாக இப்படி அடிச்சானுங்க, நான் மறக்க மாட்டேன்டா உங்களை. இப்போ பாருங்கடா உங்களை எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. எங்கே இருக்கானுங்க? எங்கேயாவது இருப்பானுங்க. கையில் சிக்குனீங்கன்னா இங்கே கண்டிப்பாக இருப்பாங்க. இங்கே எவனாவது இருப்பான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இங்கே ரெண்டு பேர் இருந்தானுங்க. நம்மளே நம்மளே இங்கே ஒளிஞ்சிருந்தோம். எவனாவது கண்டிப்பாக ஒளிஞ்சிருப்பான். எங்கேயோ பாட்டு சத்தம் கேட்குது, கீழே தாங்க கேட்குது. கீழே எங்கே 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 இங்கே தான் எங்கே கேட்குது, எங்கே கேட்குதுன்னு தெரியலையே. அந்த ஓடுறாங்க, அந்த ஓடுறான், ஓட ஓடுறான் ஓடுறான், புறா புறா புறா, பாலா மாட்டாங்க. போடு போடு, விடாத விடாத, அடி துரத்தே அடிங்கடாடே. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? என்னங்க சீக்கிரமா ஹெல்த்தே குறைய மாட்டேங்குது, இவ்வளோ அடிச்சோம். ஓகே, முடிச்சு விட்டாச்சு. இப்போ இங்கே கீழே எங்கே பாட்டு கேட்குதுங்க? எங்கே கேட்குது? எங்கே கேட்குது? இங்கே தான் எங்கேயோ கேட்குது. எங்கே கேட்குதுன்னு தெரியலையே. எங்கே கேட்குது? ஒரு மேலே கேட்குதோ? மேலே கேட்டால் நம்ம ஆளுங்க இருக்கானுங்க, பார்த்துக்குவானுங்க. இங்கே எங்கேயோ கேட்குற மாதிரி இருக்குது, எங்கே கேட்குதுன்னு தெரியல. ஏ அந்த இருக்காண்டா, போடுறா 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 போடுறா. அந்த பேக்கா என்னது? ஹெல்மெட்டு போடு போடு போடு, விடாத, அடி அடி துரத்தே. ஏ என்னடா சாகவே மாட்டேங்கிற? முடிச்சு விடு முடிச்சு விடு முடிச்சு விடு.
என்னங்க இவன்? அடா பாவி, ஒருத்தன் ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒருத்தன் அடிக்கிறோம், அப்பயும் சாக மாட்டேங்கிறான். ஆனால் நம்மளை ஒருத்தர் அடிச்சாவே செத்து போயிடுறோம். பரவாயில்லைங்க, நம்ம டீம்மேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு அடிக்கிட்டு இருக்கானுங்க. இங்கே வேணா கிடச்சிட்டான் போல இருக்குது. போடு போடு விடாத, என்ன பாலா அடி, ஈஸியாக அடிச்சிடலாம், அடி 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 அடி, முடிஞ்சு சோழி. அவதான் அவ்வளோதான், முடிச்சிடலாங்க, முடிஞ்சு. சூப்பர், வேற லெவலில் ஆடிட்டு இருக்கானுங்க நம்ம ஹண்டர்ஸ். இங்கே ஒருத்தர் இருக்காங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க. போடு போடு போடு, பாலா என்னது பாலு தாங்க, போடு போடு, என்ன அசையா வந்துட்டு இருக்கான், முடிச்சு விட்டாச்சு. வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரியான நிறைய வீடியோஸ் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.